இந்த மாதிரி தவறா பேசுறவங்கள எந்த சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு பேன் பண்ணுங்க ஆர்டிஸ்ட் அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட எந்த சேனலா இருந்தாலும் அவங்க கூப்பிடுற எந்த நிகழ்ச்சிக்கு போக கூடாது பேட்டி கொடுக்க கூடாது பேன் பண்ணுங்க நீங்க ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில்ல ஒரு வெரிஃபைடு அக்கவுண்ட் ஒரே ஒரு இடத்துல ஏதாவது தப்பான நியூஸ் வந்தா உங்க பிஆர்ஓது அது ஒரு ரஜினிகாந்தா இருக்கலாம் ஒரு விஜயா இருக்கலாம் யார் வேணாலும் இருக்கலாம் அவங்க வந்து பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை உங்க பிஆர்ஓ கிட்ட சொல்லி விஜய சாரோட ஸ்டேட்மெண்ட்டோ இல்ல கார்த்திக் சிவகார்த்திகேயனோட ஸ்டேட்மெண்ட்டோ யூ வெரிஃபை பார்க்கறவங்களும் இன்டெலிஜென்ட் பீப்புள் இருக்காங்கல்ல அவங்க ஓ இங்க வெரிஃபை இருக்கு இது வெரிஃபைடு இல்ல எனக்கு அட்லீஸ்ட் ஒரு சின்ன சேவிங் பண்ணுங்கன்னு நான் சொல்லிருக்கேன் ஏன்னா இவங்கள நிறுத்த முடியாது எஸ்

தான் தப்பு சொல்றாங்க யாராவது இந்த ஆம்பளைகளை ஒருத்தர் தப்பு சொல்றாங்களா இப்ப நான் சொன்னா உங்களுக்கு நியூஸ் எல்லாரும் என்ன கேட்கிற கேள்வி வந்து யார் அது அதுதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தவிர இதை எப்படி சால்வ் பண்றதுங்கிறது யாருமே பேசல இது வரைக்கும் நானும் ஒரு பத்து இந்த ரெண்டு மூணு நாள்ல இன்டர்வியூஸ் கண்டினியூஸா கொடுத்துட்டு இருக்கேன் என்ன நான் வெளிநாடு கிளம்புறேன் நான் கேட்டேன் என்ன ஒரு பத்திரிக்கையாளர் கிப்டேன் சார் இந்த நடிகருக்கு இவ்வளவு வருஷம் ஆச்சு நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க ஐயோ நான் நாற்பத்தி ஆறு இருக்கேன்

ஆனால் மறுபடியும் சொல்றேன் உங்கள் மௌனம் தப்பாக புரியப்படும் என்னிடம் இல்லை மக்களிடம் ஏன்னா தமிழ்ல இருக்கிற எல்லா நடிகர்களும் எங்கேயோ ஒரு வகையில அரசியல் ஆசை அரசியலுக்கு வரணும்னு ஆசை அரசியல்ல செயல்படுறவங்களுக்கு ஆசை நீங்க எல்லாம் மக்களுக்காக பேச போறீங்களா உங்க கூட இருக்கிற பெண்களுக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க